ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? நான் இன்றைக்கி இந்த வத்தல் பொரிக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி வத்தல்லாம் பொரிச்சு சாப்பிட்ருக்கீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெங்காய வத்தல்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து வெங்காயத்தில் செஞ்சுதாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. இப்போ நைட்டுக்கு சைடிஷ் இது. கேரட்டு பீன்ஸு எல்லாம் போட்டு பருப்பு போட்டு வச்ச சாம்பார் ரசம் இருக்குது. அதுக்கு சைடிஷாக வத்தல் பொரிச்சிக்கலாம் தான் அந்த வத்தல் பொரிச்சிட்டு இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்? இந்தமாரி வத்தல் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து பொரிச்சு கொடுங்க. வெளியில் அந்த குர்குரே அது இதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. இது வந்து நல்லாயிருக்கும். இந்த வத்தல் வந்து சூப்பர் டேஸ்ட்டு. இதுவே பார்த்திங்கன்னா அனல் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, எண்ணெய் அதிகமாக காயக்கூடாது. எண்ணெய் அதிகமாக காய்ஞ்சதுன்னா ஒரு மாதிரி பொரியாது. எண்ணெய் லைட்டாக தான் சூடேறி இருக்கணும் பாருங்க. அதுமாதிரி எண்ணெயும் அதிகமாக இருந்ததுன்னா அப்படியே கருகி போன மாரி போயிடும். எண்ணெய் சூடேறதுக்கு எண்ணெயும் அதிகமாக இருந்ததுன்னா கருகி போயிடும். அதனால தான் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இன்றைக்கி வாங்கின புது வடைச்சட்டி இது. வடைச்சட்டி இன்னும் போசியில் வாங்கினேன், அது வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வாங்கின புது வடைச்சட்டியில் சரி இந்த வத்தல் வந்து பொரிக்கலாம் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு இந்த வடைச்சட்டி வச்சுருக்கேன். நீங்கள் இதுமாரி பொரித்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நாங்கள் அடிக்கடிலாம் இதை பொரிக்கிறது இல்லைப்பா, எப்பாவது ஒரு டைம். ஆனால் வத்தல் வந்து ஸ்டாக்கில் வாங்கி வச்சுருப்பேன் எப்பயுமே நான். எப்போது ஒரு டைம் அது இது வந்து பொரிக்கும் போது பொரிக்கிற அன்றைக்கி பார்த்திங்கன்னா வெயிலில் கொட்டி காய வச்சு ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்லா முடி போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கொட்டி வச்சிங்கன்னா நமுத்து போகாமல் இருக்கும். நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து கொட்டி வச்சிட்டோம்னா திரும்ப நம்ம வந்து எடுத்து பொரிக்கும் போது நல்லா பொற பொறன்னு இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். நமுத்து போயிருந்ததுன்னா பொரியாது. சரிப்பா, சும்மா தான் நான் அந்த வீடியோ எடுத்தேன், உங்களோடலாம் பேசணும் அப்படின்ட்டு எடுத்தேன். அப்புறம் என்னோடய வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா அனைவருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றிப்பா. வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்னோடய ஐடி தொட்டிங்கன்னா உங்களுக்கு புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு வந்து என்னோடய ஐடி தொட்டிங்கன்னா என்னோடய ஃபுல் வீடியோ உங்களுக்கு வரும். அந்த ஃபுல் வீடியோவில் போய் பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்குதோ பாருங்கள். எல்லா வீடியோவுமே நல்லா இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை பிடிக்கல அப்படின்னா சப்போர்ட் பண்ண வேண்டாம், சரிங்களா? ஏன்னா நாமளே வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் நாம் வந்து யாரையும் எதுவும் சொல்லாத அளவுக்கு இருக்கக்கூடாதுல்ல.
நாமளாக வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாதுன்றது நான் உறுதியாக இருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம். நான் எப்பவும் சொல்கிறது தான். சரிப்பா, இது வந்து என்னோடய உறவுகளுக்காக நான் பேசி போகிறது. புதுசாக வரவங்களும் என்னோடய உறவுகள் தான், இல்லைன்னு சொல்லலை. பழைய உறவுகளை சந்திக்கணும். லைவ் போடுறது கூடிய சீக்கிரம் போடுறேன். போடுறதுக்கு நேரம் இல்லை, கமெண்ட்டு வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, வீடியோவுக்கு எடுக்கிறதுக்கு தான் டைம் இருக்குது. வரேன் வரேன் ஒரு நாளைக்கு உட்காந்து எல்லா கமெண்ட்டுக்கும் ஒட்டுக்கா ரிப்ளை பண்ணிடுறேன், சரிங்களா? அதாவது வந்து ஒரு வீடியோவுக்கு 10 கமெண்ட்டு அது இப்படி இப்படி வந்ததுன்னா நம்ம போட்டுடலாம். சும்மா ஒரு ஒரு கமெண்ட் வந்துருக்குது, பண்ணிக்கலாம், ஒட்டுக்கா உட்காந்து ஒரே டைமில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யார் யார் கமெண்ட் பண்ணுறாங்க என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பேன், அவ்வளோதான். ஏன்னா ஒரே டைமில் உட்காந்து எல்லா கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணால் எல்லாரையும் விசாரித்த மாதிரி போயிடும். இப்போ எல்லோரும் நிறைய பேர் என்னோடய சேனல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அண்ணாங்களாம் எல்லாம் ஃபாரினில் இருக்காங்க. அவங்கள எல்லோரையும் விசாரித்த மாதிரியும் போயிடும். எல்லாருமே ஒரு விசாரிப்பு மாதிரி. அதனால தான் நான் ஒட்டுக்கா கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறது. நாளைக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளை வந்துடும். சரிப்பா, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? பாருங்கள், எண்ணெய் அதிகமாக காஞ்சிச்சு பார்த்தீங்களா? பொரியலை பார்த்தீங்களா? இது எப்படி பொரிஞ்சிருக்கு, இது எப்படி பாருங்கள். அதுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக காயக்கூடாது. போதும், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து அதிகமாக காயக்கூடாது. அதிகமாக காஞ்சதுன்னா அங்கே பாருங்கள், நல்லா இருக்காது. நான் உங்ககிட்ட பேசிகிட்டே சிம்மில் வைக்க மறந்துட்டேன். சரிப்பா, இனிமே வந்து குக்கிங் வீடியோ நிறைய வரும். எங்களோட கிராமத்தில் நாங்கள் என்ன செஞ்சு சாப்பிட்றோமோ அதெல்லாம் வீடியோவாக வரும், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் அதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேப்பா, பாய். சும்மா தான் போட்டேன்.